Bhakthi Ulagam நண்பர்களுக்கு ஜோதிடர் Susa சுப்பிரமணியனின் ஆசீர்வாதங்கள். இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க நல்ல வசதிகள் இருக்குது, நல்ல வசதி வீடு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் பெட்ரூம் வீடு இருக்குது, வாசலில் ஆடி கார் நிற்கிறது, எவ்வளோ சம்பளம்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பளம்னு சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளே போனால் இருபத்தெட்டு வயசாச்சு பொண்ணு கல்யாணம் ஆகலை, முப்பத்தி ரெண்டு வயசாச்சு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, என் ஒய்ஃபுக்கு வந்து கர்ப்பப்பையை எடுத்துட்டாங்க, நான் வந்து சாப்பிடக்கூடாது சொல்லிட்டார் டாக்டரு, எனக்கு வந்து காத்தால ஒரு இட்லி தான் சாப்பிட்றேன், மத்தியானம் கஞ்சி குடிக்கிறேங்கிறாங்க. இதெல்லாம் வரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே தான் கர்மாக்கள். ஒரு மனுஷன் சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கர்மாக்கள் இருக்கக்கூடாது. கர்மாக்கள் தான் ஒரு மனுஷன் நல்லவனாகிறதும் பிச்சைக்காரனாகிறதும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் சம்பளம் வாங்குவான். அவன் குடும்பம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுபிட்சமாக சந்தோஷமாக இருக்கும். காரணம் என்னென்னா மாதா பிதா செஞ்சது மக்களை காக்கும். வஞ்சித்தார் வாழ்ந்தாலும் வஞ்சித்தார் மக்கள் வாழார். வஞ்சித்தார் வஞ்சித்தார் சொன்னால் அடுத்தவங்களை துரோகம் பண்ணி அடுத்தவங்களை ஏமாற்றி சம்பாதிச்சு காசை கொண்டு வந்து வீட்டில் கொடுத்து அடுத்தவங்க மனசு புண்படுற மாதிரி சம்பாதிச்சு வீட்டில் கொண்டு வந்து காசை கொடுத்தோம்னா நீங்கள் நினச்சிட்டுக்கலாம் இன்றைக்கி நம்ம ஆஃபீஸ் போனோம், நம்ம அதிகாரத்தை பயன்படுத்தினோம், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கல்லா கட்டிட்டோன்னு. அந்த ரெண்டாயிரம் ரூபாயை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துன்னு கிளம்பும் போது ஃபோன் பண்ணுவாங்க வீட்டிலேருந்து, நேரம் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்க அப்படிம்பாங்க. ஏம்மா மத்தியானத்துலேருந்து ஒரே மயக்கமாக இருக்குது, என்னன்னு தெரில, ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கம்பாங்க. இங்கே ரெண்டாயிரம் ரூபாய் இன்னொருத்தர மனசை புண்படுத்தி வாங்கினீங்களா, அதை வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா டாக்டர் செக் பண்ணி எல்லாம் பார்த்து முடிச்சு அவர்கிட்ட என்னென்ன மிஷின் இருக்கோ எல்லா மிஷினுக்கும் டெஸ்ட் எழுதி கொடுத்துருவாரு. எல்லாம் எழுதி கொடுத்து வெளில வந்தோடனே சரி சார் மாத்திரை நாளைக்கு சாப்பிடுங்க அப்புறம் வாங்க அப்படிம்பாங்க. நைட்டு வந்து ரெண்டாயிரம் ரூபா கையில் இந்த பணம் செலவு போச்சு, வீட்டுக்காரம்மா ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொண்டு வந்தாங்க, நாலாயிரம் ரூபா டாக்டர் விட்டு கொடுத்தீங்க. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ப்ராப்ளமாக இருந்திருக்கும், அந்த மாத்திரை கொடுத்தோன்னா கேஸ் ரிலீஸ் ஆகிடும், காத்தால உடம்பு பக்காவாயிடும். ஆனால் அந்த அனாவசியமாக ஒருத்தனை புண்புறுத்தி காசு வாங்கிட்டு வந்து அதை வீட்டுக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடியே அது போயிடுது. இது இதே போல் தான் நிறைய பேருக்கு நடக்கிறது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த காசை அப்படியே ரெண்டாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு ஆயிரம் ரூபா டப்பாவில் போட்டு வைப்பாங்க. இப்படியே வச்சு வச்சு வீடு வாங்குவாங்க. கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அப்பா எங்கள் வீடு கொடுத்துட்டு போனாருங்க அப்படிம்பாங்க. அந்த வீட்டை என்னால் அனுபவிக்கவே முடியலைங்க அப்படிம்பாங்க. காரணம் என்னன்னா அவர் வந்து நியாயமான முறையில் சம்பாதிச்சு அந்த வீடு வாங்கலை, நியாயமான முறையில் சம்பாதிச்சு குழந்தைகளை படிக்க வைக்கல. போனால் டாப் டென் காலேஜில் பசங்க படிச்சிருக்கோம், டாப் டென் காலேஜில் படித்து வேலை கிடைக்காத சாதாரண கம்பெனியில் படிச்சிருக்கோம். அதே அவர்கிட்ட வேலை செஞ்ச பையன், அவரோட அவர் அதிகாரியாக இருப்பார், அவர் கீழே ஒரு ஆப்ரேட்டராக இருப்பான். அவர்கிட்ட படித்த பையன் சாதாரண ஒரு காலேஜில் தான் படிச்சிருப்பான். அவன் பார்த்தீங்கன்னா பெரிய எம்என்சி கம்பெனியில் வேலைக்கு போவான். காரணம்னா இவன் தப்பு தண்டா பண்ணாமல் வர சம்பளத்தை வச்சுட்டு அப்படியே காலட்சேபம் பண்ணிடுவான். இவரு தான் அதிகாரத்தை பயன்படுத்தி தேவையில்லாமல் ஒருத்தனை கூப்பிட்டு வச்சு அதை ஒரு பத்து பேருக்கு நேரம் ஒரு மீட்டிங்கு போட்டு அவன் மனசு புண்படுறபடி நடந்துட்டு அதுக்கு ஒரு கரெக்டிவ் ஆக்ஷன் கொடு, ப்ரிவென்டிவ் ஆக்ஷனை கொடுன்னு சொல்கிறது. இந்த போலீஸ்காரன் வண்டியில் மறைக்கிறது, வண்டியில் மறைச்சா ஒன்றுமே இருக்காது, அவனுக்கு காது கேட்காது, க கண்ணு தெரியாமல் இருக்கும், இல்லை அர்ஜென்ட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருப்பான்.
அதெல்லாம் பார்க்காம அவனை வழியில நிறுத்தி வச்சு அவனை மிரட்டி அவங்ககிட்ட ஒரு ஐநூறுரூவா முந்நூறுரூவா பணம் வாங்குவாங்க. இதே போல் வாங்கும்போது இவன் மனசு கஷ்டப்படுத்தி கொடுத்துட்டு போறான் இல்லையா, இந்த காசு தான் பாவங்களாக சேருது. இப்படி பாவங்கள் சேரும்போது காசு இப்படி சேர்ற மாதிரி இருக்கும், சேர்ந்த பிறப்பாது நிம்மதி இருக்காது, அந்த குழந்தையில பாதிக்கும். அதனால சரி இப்படிலாம் பண்ணிட்டாங்க, சரிங்க எப்படியோ தப்பு பண்ணிட்டாரு எங்க அப்பா, காசு சேர்த்து வச்சுட்டாரு, இப்போ நான் அதுலேருந்து விடுபடணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க நல்லா எழுதிங்கோ. ஒரு மூணு நாலு கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா கட்டாயமா உங்க பாவங்கள் போயிடும். பாவங்கள் போயிடும்னாக்க அதுக்குன்னு எங்க அப்பா செஞ்ச பாவத்தெல்லாம் இப்போ நான் போய்க்கிட்டேன், இனிமேல் நான் பாவம் செஞ்சு சம்பாதிக்கிறேன்னா போகாது. அது அது எப்படி போகும்னா அந்த கர்மாக்கள் உங்க அப்பா செஞ்ச கர்மாக்கள் அப்படியே தான் இருக்கும். நீங்க செய்யற தர்மங்கள் தானங்கள் நேர்மையான வழியில நடக்கிறதுனால என்ன ஆகும், மேற்கொண்டு அதோட தாக்கம் இருக்காது. அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு ஜாதக பிரகாரம் ஒரு ஆக்சிடென்ட் ஆகணும்னு இருக்கும். இப்ப நீங்க தர்மங்கள் நல்ல காரியங்கள் பண்ணும்போது அடுத்தவங்க மனசு புண்படாம நடந்துக்கும் போது பேசிக்கும் போது என்ன ஆகும், அந்த ஃபிங்கர்ல மட்டும் ஒரே ஒரு சுண்டி விரல் அடிபட்டு ஒரு நகை மட்டும் போயிடும். ஆக்சுவலாக உங்க ஜாதக பிரகாரம் மேஜர் ஆக்சிடென்ட் ஆகி எலும்பு எல்லாம் உடஞ்சு கிடஞ்சு இருக்க வேண்டியது. நீங்க நல்ல ஒரு வார்த்தைகள் மனசு புண்படாத அளவுக்கு பேசி உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்க நாம்சுக்குள்ள என்ன ஒத்தாசை பண்ண முடியுமோ இப்படிலாம் ஒத்தாசை பண்ணி வரும்போது இந்த பிரச்சனைகள் உங்களை தீர்ந்துடும். புரிஞ்சுட்டீங்களா? இதெல்லாம் பண்ணும்போது தான் அந்த பிரச்சனைகள் போகும். சரி, இப்பெல்லாம் எந்த எந்த கோயிலுக்கு போனால் அந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, முதல்ல இங்கே சென்னையில உள்ளவங்க என்ன பண்ணுங்க, இந்த திருசூலம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த திருசூலம் கோயிலில் பிள்ளையார் வந்து பாம்பை மாலையா போட்டுருப்பார். எல்லாரும் என்ன பண்றாங்க, பூணூல் இந்த நூலை தான் போட்டுருப்பாங்க. ஆனா அந்த பிள்ளையார் வந்து பாம்பை வந்து பூணூலா போட்டுருப்பார். அப்ப என்ன ஆகும், கேதுவுடைய தோஷங்கள் இருந்தால், கேது தோஷம் எப்போ வரும், பூர்வ ஜென்ம கர்மா இருந்தால் தான் கேதுவுடைய தோஷம். எந்த எதுவுமே சும்மா வந்து உங்களை சாமி தண்டிக்க மாட்டார். கொஞ்சம் நேரம் அரசியல்வாதி கிடையாது, எனக்கு பிடிக்கல அவனை போய் நம்ம தண்டிக்கிறோங்கிறதுக்கு. பகவான் வந்து மேக்சிமம் மன்னிப்பார். மன்னிக்க முடியாத காலங்கள் வரும்போது தான் வந்து அந்த கேது ராகு செவ்வாய் சனி எல்லாம் கட்டங்கள் வந்து உட்காருவான். அப்படி கேது தோஷம் இருக்கிறவா எங்க போனாலும் காரியம் தடையா இருது அப்படிங்கிறவா இந்த திருசூலம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல திருவாலங்காடு இருக்கு, அது வந்து அனுகிரக ஸ்தலம். அஞ்சு ஸ்தலத்துல வந்து அனுகிரக சபை அது. அந்த சபைக்கு போனால் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். இது சென்னையில உள்ளவங்க. சென்னையை தாண்டி அந்த கும்பகோணம் சைடு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கும்பகோணத்துல உள்ளவங்க கொட்டையூர்னு ஒரு ஊர் இருக்கு. அதாவது கும்பகோணம் டு சுவாமிமலை போற வழியில கொட்டையூர்னு இருக்கு. அந்த காசிக்கு போனாலும் உங்களுக்கு கர்மா சொல்லுவாங்களே, இவன் காசிக்கு போனா கூட கர்மா போகலேன்னு. அதே போல காசிக்கு போகியும் கர்மா போகாதவங்க இந்த கொட்டையூர் போயிட்டு வந்தா அந்த தோஷங்கள் பாவங்கள்லாம் தீந்துடும். அவ்வளோ ஈஸியாக அந்த கோவிலுக்கு நீங்க போக முடியாது. அந்த கோவில்லையும் போய் தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொன்னா, கொட்டையூர்ல போய் தப்பு பண்ணா கட்டையில போற வரையும் பாவம் போகாது. கட்டையிலனா சுடுகாடு கட்டை வச்சு அடுக்கிறாங்க இல்லையா, அது வரையும் பாவம் போகாது. எந்த கோவிலுக்கு போனாலும் உங்களுக்கு பாவமே போகாது. அதுக்கு உதாரணத்துக்கு சொல்றேன்.
ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் அந்த கொட்டையூர் கோவிலுக்கு போயிருந்தேன். போயிருந்த உடனே அந்த கோவிலில் ஒரு கூட்டம் ஒன்று, கோவில் அப்போ தான் கல்யாணம் நடந்து எல்லாம் போயிட்டாங்க. நான் சாமியை பார்த்துட்டு அன்றைக்கி உஸ்தவருக்கு அபிஷேகம்னு சொன்னால் சரி பால் பண்ணி எல்லாம் வாங்கி நின்றுட்டு இருந்தேன். ஒருத்தர் வந்து அப்படியே கும்பலாக நின்றுட்டு இருந்தார். நின்றுட்டு அந்த ஒரு ஒரு ஆட்டோக்காரருக்கெல்லாம் மாலைகளை எல்லாம் போட்டு எல்லாம் ரொம்ப மரியாதை பண்ணாங்க. என்ன ஏன்னு கேட்டேன். கல்யா அந்த ஊரில் கல்யாண வீட்டில் ரெண்டு சவர நகை விழுந்துருத்தான், செயின். அதை பார்த்துட்டு இந்த ஆட்டோக்காரரை யாரு என்ன கேட்டு கொடுத்துருக்காங்க. கொடுத்த உடனே அதெல்லாம் பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் அவர் சொன்னார், நான் வந்து நல்லவன் நினைச்செல்லாம் என்னை பாராட்டாதீங்க, இந்த ஊர்லேயே வந்து தப்பு தப்பு பண்ணவங்க தான் இந்த ஊருக்கு வராங்க. நான் இந்த ஊர்லேயே வந்து தப்பு பண்ணேன்னா என்னுடைய பாவம் கட்டையில போகிற வரையும் போகாதே, அதே போல காசு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை திருப்பி கொடுக்குறேன்னாராம். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அவ்வளவு பிரசித்தமான கோவில் அது. அந்த கோவிலுக்கு நீங்க போறேன்னு சொன்னா அந்த கொட்டையூர் என்ட்ரன்ஸ் பார்த்தோன்னே உங்க மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டுங்க. ஏன்னா மொபைல் எடுத்தாலே நிறைய தப்புகள் பேசுற மாதிரி தான் வரும், சூழ்நிலை காரணமாக வரும். அதனால மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டுங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு, கொஞ்சம் ஏழ்மையான கோவில் தான், சிவன் கோவில் அது. உங்களால் முடிஞ்சதை பண்ணிட்டீங்கன்னா அந்த பாவங்கள் போகும். ஒன்று சென்னையில் எங்க சொல்லிட்டா கும்பகோணம். அதுக்கும் பக்கத்தில் தேப்பரமாநல்லூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த தேப்பரமாநல்லூர் போனால் மறுபிறவி கிடையாது. விஸ்வாமித்திர முனிவர் மூணு ட்ரிப்பு அந்த கோவிலுக்கு போய் போக முடியாம திரும்பி வந்துட்டார். இப்போ விஸ்வாமித்திர முனிவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோவில் பாருங்க. அந்த கோவிலில் இன்னைக்கும் ராத்திரி ஆச்சுன்னாக்க பாம்பு சர்ப்பம் ஒரு பூவை கொண்டு வந்து அந்த சிவன் மேல ராத்திரி வச்சுட்டு போறார். ஸ்டில் இன்னும் நடந்துட்டு இருக்கு. அதே போல பிரதோஷத்தன்னைக்கு பாம்பு வந்து ராத்திரி சட்டையை உரிச்சி அந்த ஆவடையார் மேல போட்டுட்டு போகும். இன்னும் நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த கோயில்கள் ஈஸியா போக முடியாது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுனா உங்களுடைய பாவங்கள் கர்மாக்கள் போயிடும். அதே போல திருவிடைமருதூர், திருவிடைமருதூருங்க அதுவும் கும்பகோணத்துக்கு. நான் சொல்றது எல்லாமே கும்பகோணம் இன் அண்ட் அரவுண்ட் உள்ள கோவில் தான், எல்லாருக்குமே தெரியும் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னேன்னாக்க பிரம்மஹத்தி தோஷங்கள், சர்ப தோஷங்கள், ஆஹ் இதே போல என்னென்ன தோஷங்கள் உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறாலோ அத்தனை தோஷங்களும் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா சரியா போயிடும். ஆனா அந்த கோவிலுக்கு போகும்போது ஒரு வாசப்படி வழியா போகணும், திரும்ப வரும்போது ஒரு வாசப்படியா வரணும். கொஞ்சம் நாளா இதெல்லாம் பண்ணணும். நான் இவ்வளோ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், இனிமேல் எனக்கு கர்மாவே கிடையாது, நாளையிலேருந்து திருப்பி நான் ஃப்ரெஷ்ஷாக தர தப்பு பண்ணிட்டு திருப்பி ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்னா ரினிவல்லாம் பண்ண மாட்டாங்க. க்ளோசிங் தான் பண்ணாங்க, ரினிவல் பண்ண மாட்டாங்க. அதனால வந்து யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள்லேருந்து விடுபடணும்னு நினைக்கிறீங்களோ அவாலாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கும் பக்கத்தில் தருமதானபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. திரும்ப சொல்றேன், தருமதானபுரம். அது வந்து சுமார் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட பிள்ளையார் கோவில் அது. அந்த கோவிலுக்கு பேருந்து வசதி கிடையாது. வைத்தீஸ்வரன் கோவிலில் இறங்கி அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி தான் போகணும். கற்பக விநாயகர்னு பேர். அந்த குளத்தங்கரைக்கும் பக்கத்தில் இருக்கும் அந்த கோவில். ஆட்டோவில் காரில் போகலாம். அந்த கோயிலுக்கு போனால் வயத்துல குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை தங்கும். கடன் பிரச்சனை உள்ளவாளுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்தா அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒன்றும் செலவு கிடையாது. ஒரு லிட்டரு எண்ணெயை வாங்கி அபிஷேகத்தை பக்கத்து ஏற்ற மாதிரி குளம் இருக்கும். ஒரு லிட்டரு எண்ணெயை வாங்கி அபிஷேகத்தை பண்ணிட்டு வஸ்திரத்தை வாங்கி கொடுத்துட்டும் ஏதாவது ஒரு தேங்காய் பூ ரத்திரபாக்க உடச்சி நெய்வேத்தியத்தை பண்ணிட்டும் நீங்கள் நமஸ்காரம் பண்ணி பதிமூணு சுற்றி சுற்றிட்டு பதினெட்டு தோப்பு கரணம் போடணும். பதிமூணு சுற்றி சுற்றணும், பதினெட்டு தோப்பு கரணம் போடணும். போட்டுட்டு வந்தேன்னா உங்களுக்கு சகல விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துடும். அதே போல் ஒருத்தங்க பதிமூணு வருஷம் கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்து டைவர்ஸ் ரிசல்ட் வரப்போகிறது, நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே அட்வொகேட் ரெண்டு ரெண்டு பேரும் பேசி மியூச்சுவலாக பேசி அவுட் ஆஃப் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்து அவங்க ரெண்டு பேரும் இருந்து குழந்தை பிறந்து அந்த ஊருக்கு போயிட்டு வந்து அந்த குளத்துல சாணம் பண்ணிட்டு அந்த குழந்தைக்கு மொட்டையெல்லாம் அடிச்சுன்னு வந்தாங்க. சுபிஷமாக இருக்குது. அந்த கோயிலுக்கு கட்டாயம் போங்க, போயிட்டு வந்தெல்லாம் அது சரியாயிடும். அதே போல் பெண் சம்பந்தப்பட்ட சாபங்கள் இருக்கு, பெண் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா பெண் தோஷம் எப்படி வரும்னா, நீங்க ஒரு அதிகாரியாவோ பணக்காரனாவோ இருக்கும்போது ஒரு பெண்களை அன்பார்லிமெண்ட் வேர்டு, தேவையில்லாத வார்த்தைகள் யூஸ் பண்றது. அந்த பொண்ணை நீங்க தொந்தரவு பண்ண வேண்டாம். இப்பெல்லாம் பாலியல் தொல்லைங்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாம். நீங்க அந்த மன அந்த பெண்ணுடைய மனசு புண்படுற மாதிரி பேசினாலோ புண்படுற மாதிரி நடந்தனாலோ பாவங்கள் ஆயிடும். இந்த பாவங்கள் எப்படி வரும்னு சொன்னேன்னா, உங்க உங்க ஆத்துல கல்யாணம் பண்ணாத குழந்தைகள் இருக்கும், கல்யாணம் பண்ண குழந்தைகள் திரும்பி வந்துடும். இல்லாட்டா கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்காது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பரஸ்பரம் இருக்காது. இதெல்லாம் எப்படி வரும்னா பெண் சாபம் மூலியமா தான் வருது. இந்த பெண் சாபம் தீங்கிறதுக்கு வைத்தீஸ்வரன் பக்கத்துல குருமானக்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இது வந்து மத்தியானம் லஞ்சுக்கு மூட மாட்டாங்க, நோ லஞ்சு பிரேக்கு. காத்தால பத்து மணிக்கு தான் திறப்பாங்க. சாயந்தரம் சாயரஷம் ஆறு மணிக்கு விளக்கேற்றிட்டு கோவில் மூடிடுவாங்க. பெண் சாபம் நீங்கிற கோவில் அது. அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோவிலுக்கு பசும்பாலில் தான் அபிஷேகம் பண்ணுவாங்க, வேற எந்த பால்லையும் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுங்க, நீங்கள் முத நாளே அந்த கோவில் குருக்களுக்கு ஃபோன் பண்ணி, அந்த கோவிலுக்கு போகிறவ எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நம்பர் தரேன். முத நாளே ஃபோன் பண்ணி சொன்னேன்னா பசும்பால் வாங்கி வச்சுருவாங்க, அதை பண்ணிங்க. அதே போல் பக்கத்தில் வைத்தீஸ்வரன் கோவில் டு இது போகிற வழியில், திருப்பங்கூர் போகிற வழியில் பட்டவர்த்தி தலைஞாயிறுன்னு இருக்கு. அந்த தலைஞாயிறு கோவிலுக்கு போயிட்டு இருந்தோம்னா குற்றம் பொருந்தோர் நிறைய பேர் குற்றம் குற்றம் பண்ணாமல் இந்த பிரபஞ்சத்தில் யாருமே கிடையாது. ரெண்டு வயசு குழந்தையே இப்போ குற்றம் பண்றது என்ன பண்றது, அம்மாவுக்கு தெரியாம மொபைல் எடுத்துன்னு போய் உட்காந்துக்கிறது சேருக்கும் கீழே. அதே போல குற்றம் பண்றது அது. அதனால முன்னெல்லாம் வந்து ஒரு இருபது வயசு பதினஞ்சு வயசு ஆனப்பதான் தப்பு பண்ணுவான். இப்போ ரெண்டு வயசு குழந்தையில மொபைல் எடுத்துன்னு போய் உட்காந்துக்கிறது அதுவே ஒரு குற்றம் தான். இதே போல குற்றம் நிறையா இருந்தா அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா அந்த குற்றத்தெல்லாம் அவர் ஏத்துண்டு நமக்கு வந்து சுபிட்சத்தை கொடுத்துருவார். இன்னைக்கு சொன்ன கோயில் எல்லாம் போனேன்னா உங்களுடைய சகல விதமான பாவங்களும் போய் உங்களுக்கு வந்து சுபிட்சம் உண்டாகும், சுபிட்சமா இருப்பேன். அதே போல பிரிதுக்கள் காரியத்தை விட்டுடாதீங்க. எனக்கு அப்பா எதுவும் வச்சுட்டு போல, அண்ணா எதுவும் வச்சுட்டு போல, தம்பி எதுவும் வச்சுட்டு போல, நான் எதுக்கு அவங்களுக்கு திதி கொடுக்கணும், நான் எதுக்கு அவங்களுக்கு எல்லாம் பண்ண சொல்லாதீங்க. அவங்களுக்கு கொடுக்கல, நீங்க கொடுக்குற திதி வந்து உங்க குடும்பம் சுபிட்சமா இருக்கிறது தான் கொடுக்குறீங்க. நீங்க பெத்த குழந்தைங்க, உங்க கூட பிறந்தவங்க, கட்டின மனைவி, கணவர், இவங்கெல்லாம் சுபிட்சமா இருக்கணும்னா நீங்கள் பிரிதுக்காரியத்தை விடக்கூடாது. பிரிதுக்காரியம் கரெக்டாக பண்ணாலே சுபிட்சமாயிடும். இவ்வளோ காரியங்களும் பண்ணேன்னா நீங்கள் வந்து சாபத்திலேருந்து மீண்டு வந்து, தோஷங்கள்லேருந்து மீண்டு வந்து சகலமான விதமான சந்தோஷங்களும் அடைந்து சுபிட்சமாக இருப்பேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்குரேவா பற்றி. என்னுடைய ஃபோன் நம்பர் சொல்கிறேன், திருப்பி எழுதிங்கோ. ஜோதிட சிகாமணி Susa Subramanian, nine eight four zero two seven double four double four.